வணக்கம்மா. இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லம்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாவன முதியோர் அறக்கட்டளை தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய மாளிகம்பட்டு எஸ் கதிரவன் ஐயா அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் ரம்யா அம்மா அவர்களுக்கும், அவருடைய பெற்றோர்கள் செல்வமுருகன், சித்ரா மற்றும் அவருடைய குடும்பத்தைச் சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை வழங்க வேண்டும், உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் மதிப்பிற்குரிய மாளிகைப்பட்டு கதிரவன் ஐயா அவர்கள் மற்றும் அவருடைய துணைவியார் ரம்யா அம்மா அவர்கள், அவருடைய பெற்றோர்கள் செல்வமுருகன், சித்ரா ஆகிய நல்ல உள்ளங்கள் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானத்திற்கு தொடர்ந்து அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ரெண்டு மூட்டை அரிசி வழங்கிய மதிப்பிற்குரிய கதிரவன் ஐயா அவர்களும், ரம்யா அம்மா அவர்களும், செல்வமுருகன் ஐயா அவர்களும், சித்ரா அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும், அதே போன்று இவர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்பட வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். ஐயா அவர்கள் சமூக சேவை, சமூக சிந்தனை, ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை வழங்க வேண்டும், உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கதிரவன் ஐயா அவர்கள், அவருடைய குடும்பத்தைச் சார்ந்த அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
நல்லபடியாக போயிட்டு வா. நல்லபடியாக போயிட்டு.